பிரித்தானியாவினுடைய அரசியலை பொறுத்தவரையில மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல இப்போ இருந்துட்டு இருக்கோம். இந்த காலத்தை பொறுத்தவரையில கடந்த வரலாற்றுல யூகேனுடைய பிரதமர்கள்ல பலரும் அவர்களுடைய ஆட்சி காலத்தை பூர்த்தி செய்யாத நிலையில இப்போது பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மருக்கு எதிரான எதிர்ப்புகள் பிரித்தானியா முழுவதும் கிளம்ப தொடங்கி இருக்கிறது. இந்த எதிர்ப்புகளுக்கான காரணங்கள் என்ன, இது இப்போது எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அதே நேரம் யூகேனுடைய மிக பிரதானமான ஒரு விமான நிலையம் நேற்றைய நாள் பல மணி நேரங்கள் மூடப்பட்டிருந்து நூற்றுக்கும் அதிகமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்டது போல தேர்தல் வாக்குறுதிகளுக்கு எதிரான வரிகள் அதிகரிக்கப்படும் அப்படின்ற வகையிலான புதிய ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. வரிகள் மக்களுக்கு மிக பெரும் ஒரு சுமையாக மாற காத்திருக்கிறது. பிரித்தானியாவில் உள்ளே இருப்பவர்களும் சுற்றுலா போனால் புதிய ஒரு வரி கட்டணம் அப்படின்ற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக இருந்தது. அதன் முதற்கட்டமாக இப்போது அது இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு நீங்க லைக் பண்ணும்போது அது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மற்றவர்களையும் போய் சேரும் அப்படின்ற ஒரு பக்கம் இருக்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு குறுகிய ஆடியன்ஸுக்கான ஒரு கண்டென்ட்டாக நான் பண்ணும்போது நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது அது ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். தொடர்ச்சியான வீடியோக்கள் தரத்துக்கு அது ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்றதையும் வழமை போல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். யூகேனுடைய பர்மிங்ஹம் விமான நிலையத்தில் இருந்து பீச் கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் பெல்ஃபாஸ்ட் நகரை நோக்கி நேற்றைய நாள் புறப்பட இருந்தது. இது புறப்பட்டதற்கு பிறகு மீண்டும் தரையிறக்கப்பட்டு அவசரமாக இந்த தரையிறக்கம் நடைபெற்றிருந்தது. குறிப்பிட்ட விமானத்தில் ஏற்பட்டிருந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மூன்று பேர் உடனடியாக வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இதே ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி அதிலிருந்த நான்கு பேர் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ரன்வே கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த விமானம் திருப்பி எடுக்கப்பட்டதுனால குறிப்பிட்ட விமான நிலையம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்கள் மூடி வைக்கப்பட்டிருந்ததாகவும் நூற்றுக்கணக்கான விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் பல கோடிகளில் பிரித்தானியாவினுடைய விமான நிலையத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டுல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிற குறிப்பிட்ட விமானம் மிக பழைய ஒரு விமானமா இருக்கு. இந்த பழைய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் வர வைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெற்ற விபத்தின் போது விமானத்துக்குள்ள தீ ஏற்பட்டது. இந்த தீயினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு நான்கு பேர் உயிரிழந்திருந்ததால் இந்த விமானத்தை உடனடியாக திருப்பி எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. பர்மிங்ஹம் விமான நிலையத்தை பொறுத்தவரையில ரன்வேக்கள் குறைவாக இருக்கிறதுனால இங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஐஎல்ஆருக்கான காலப்பகுதி ஐந்து வருஷத்திலிருந்து பத்து வருஷமாக மாற்றப்படுகிறது அப்படின்ற தகவலை தொடர்ந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அல்லது அறிந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யூகேல மனுக்கள் அப்படின்ற ஒரு விஷயம். மனுக்கள் தாக்கல் செய்யப்படும் போது அது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துகள் இருக்குமாக இருந்தால் அரசாங்கம் அதற்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கையெழுத்துகள் இருக்குமாக இருந்தால் அது பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதன் அடிப்படையில இன்னும் ஒரு மிக முக்கியமான மனு பிரித்தானியாவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை பொறுத்தவரையில தற்போதைய பிரதமராக இருக்கிற Kier Starmer மீது நம்பிக்கை இல்லாத ஒரு தீர்மானமாக இந்த மனு கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. உடனடியாக இன்னும் ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிடுகிற இந்த மனுவில ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கையெழுத்திட்டு இருக்காங்க. இதனால இப்போது அரசாங்கம் இதற்கு கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த மனுவுக்கான காரணங்களாக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, புலம்பெயர்தல் அப்படின்றது எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம். புலம்பெயர்தல் இப்போது கட்டுப்படுத்தப்படுகிறது என்கிற ஒரு பிம்பத்தை அரசாங்கம் உண்டாக்குகிறது. அதையும் தாண்டி பெனிஃபிட் கட் அப்படின்றது யூகேல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸ்கில் ஒர்க்கர்ஸாகவோ அல்லது மைக்ரன்ட்ஸ் ஆகவோ இருக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை செலுத்தாவிட்டாலும் கூட, ஏன்னா நம்ம பப்ளிக் ஃபண்ட்ஸ் அக்சஸ் இல்லை அப்படின்ற ஒரு காரணம் ஒரு பக்கம் இருக்க, பப்ளிக் ஃபண்ட்ஸ்ல கை வைக்கும் போது, இந்த பெனிஃபிட் எடுக்கிறவங்கள கை வைக்கும் போது பிரித்தானியாவுல பலர் அதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்புகளை தொடர்ந்து வயதானவர்கள், பென்ஷன் எடுப்பவர்கள், இந்த வின்டர் ஃபியூவல் பேமெண்ட் கட் பண்ணப்பட்டு அது மறுபடியும் யூட்டர்ன் எடுக்கப்பட்டது போன்ற பல்வேறு விதமான பெனிஃபிட்கள்ல பிரித்தானியாவினுடைய தற்போதைய அரசாங்கம் கை வைக்க தொடங்கி இருக்கிறது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை இது சம்பாதித்திருக்கிறதால பிரித்தானிய பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், உடனடியாக இன்னும் ஒரு பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற வேண்டுகோள் யூகேல முன்வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நாற்பத்தொன்று தசம் இரண்டு பில்லியன் பவுன்கள் வரையில பிரித்தானியாவினுடைய அரச பணத்தில் இல்லாமல் போகும், குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை என்ஐஇஎஸ்ஆர் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அறிவிப்பின் அடிப்படையில நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் உடனடியாக பிரித்தானியாவில் வரிகளை அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. லேபர் அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியாக வரிகள் அதிகரிக்கப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. கன்சர்வேட்டிவ் அரசாங்கம், அதுவும் குறிப்பாக ரிஷி சுனாக் பாராளுமன்றத்தில் அதிகமாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லேபர் ஆட்சிக்கு வந்தா அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்காக கண்டிப்பாக வரிகளை அதிகரிக்க நேரிடும், அதனால வரிகள் அதிகரிக்கிறத விரும்பினா மாத்திரம் நீங்க லேபருக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். அது தொடர்ச்சியாக லேபர் அரசாங்கத்தால் மறுக்கப்பட்டு வந்தது. எந்த காரணம் கொண்டும் வரிகள் அதிகரிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இருந்தாலும் என்ஐ அதிகரிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இப்போது இன்கம் டாக்ஸ் உட்பட இன்னும் ரெவென்யூ சம்பந்தமான டாக்ஸுகள், அதே நேரம் ஒரு சொத்துக்கள் வாங்கும் போது எடுக்கக்கூடிய டாக்ஸுகள் போன்ற பல்வேறு விதமான டாக்ஸ்கள் அதிகரித்தால் மாத்திரம்தான் எதிர்காலத்துல பிரித்தானியாவில அரசாங்கம் சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தகவல் இப்போது வெளியிடப்படுகிறது. இது மக்கள் மத்தியில ஒரு கோபத்தை தூண்டி இருக்கிறது. ஏற்கனவே நாம பேசின மாதிரி பிரித்தானிய அரசாங்கத்தின் மீது அதிருப்தியோட மக்கள் இருக்கிறதாலையும் ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கையெழுத்திட்டு இருக்கிறதாலையும் இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக ஆராயப்பட போகிறது. அடுத்த ஆட்டம் பட்ஜெட்டின் போது இது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுற அதே வேளையில வரி அதிகரிப்புக்கான அதிகபட்ச காரணங்களும் அதற்கான சாத்தியங்களும் இருக்கு அப்படின்றத இந்த செய்தி தெளிவுபடுத்துகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள்ல இருந்து நானூறுக்கும் அதிகமான ஹோட்டல்கள்ல புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லேபர் அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழே அது இருநூற்று பத்து ஹோட்டல்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவுக்குள்ள புகலிடம் தேடி வாரவங்களுக்கான ஒரு டெம்பரரி மெஷராக, டெம்பரரி அக்கமடேஷனாக இவர்களுக்கான ஹோட்டல்கள் வழங்கப்படுவது வழக்கம். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்கள்ல இவர்களுக்கான வீடுகள் ஷேர்ட் ஹவுசஸாகவோ அல்லது கவுன்சில் பிளாட்டாகவோ கொடுக்கப்படுவது பிரித்தானியாவில் ஒரு வழமையாக இருக்கிறது. குடும்பம் குடும்பத்தினுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற வகையில உடனடியாக வீடுகள் கிடைக்கிறது, அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு கிடைக்கும். ஆனா இப்போ அதிகப்படியானவர்கள் இந்த புகலிட கோரிக்கையை முன்வைத்திருக்கிறதுனால இடப்பற்றாக்குறை காரணமாக அதிகமானவர்கள் ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஹோட்டல்கள்ல சுமார் ஆறு மாதம், ஒன்பது மாதம், ஒரு வருடங்கள் கூட தங்க வைக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இது யூகேல மிகப்பெரிய ஒரு செலவாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் ஹோட்டல்களை சுற்றி இருக்கிற இடங்கள்ல இருக்கிற மக்களும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இவர்கள் சொல்ற ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட ஏரியாவுல வன்முறை சம்பவங்கள் அதிகமாக நடக்கிறது. அகதி அந்தஸ்து கோரி இருப்பவர்கள் குற்றவியல் சம்பவங்கள்ல ஈடுபடுகிறார்கள், சிறுவர் துஷ்பிரயோகங்கள்ல ஈடுபடுகிறார்கள். இதே நேரம் போதைப்பொருள் பழக்க வழக்கங்களில் அதிகமாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்த காரணங்களால அவர்களுடைய ஒரு இறையாண்மை இல்லாமல் போகுது அப்படின்ற மாதிரியாக மக்கள் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு தலையீடியாக மாறி இருக்கிறது. இருநூற்று பத்து ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் உடனடியாக வீடுகளுக்கு மாற்றப்படுவதற்கான ஏற்பாடுகளும் இந்த அசைலம் கேசஸை துரிதப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளும் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யூகே முழுவதும் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடங்களுக்கு சுற்றுலா வருபவர்களுக்கு மேலும் ஏழு வீதம் டூரிசம் டாக்ஸாக அறவிடுவது பற்றி கடந்த காலங்களில் அதிகமாக பேசப்பட்டது. இது ஸ்காட்லாண்டில் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அபர்டீனுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவர்களுடைய ஹோட்டல் கட்டணங்களில் ஏழு வீதம் டூரிசம் டாக்ஸாக கட்ட வேண்டியதாக இருக்கும். எழுபது பவுன்கள் வரையில இந்த ஹோட்டல்களுக்கான கட்டணங்கள் ஒரு நைட்டுக்கு இருக்குமா இருந்தா அவங்க மேலும் நான்கு தசம் ஒன்பது பவுன்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த திட்டத்தின் மூலமாக குறிப்பிட்ட கவுன்சில்கள் அல்லது குறிப்பிட்ட ஏரியாக்களை மேலும் முன்னேற்றுவதற்கும் அந்த சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் இந்த பணம் உபயோகப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஸ்காட்லாந்துல மாத்திரம் இல்லாம பிரித்தானியாவினுடைய மற்ற இடங்களையும் பின்பற்றப்பட இருக்கிறது. இந்த டூரிசம் டாக்ஸ் மூலமாக அதிகப்படியான ஒரு ரெவன்யூவை நாட்டுக்குள்ள எடுக்கலாம், சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இது எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடியவர்கள் மாத்திரம் இல்லாம யூகேல உள்ள இருக்கிறவங்களும் ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் ஹோட்டல்ல ஸ்டே பண்றாங்க அப்படின்னா இந்த கட்டணம் கட்ட வேண்டியதாக இருக்கும்.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.